மனம் திரும்பு, இல்லாவிட்டால் சீக்கிரத்தில் நான் வந்து உன் விளக்கு தண்டை எடுத்து போடுவேன் அப்படிங்கிறாரு. விளக்கு தண்டு யாரை குறிக்குது? சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் கடைசி 12, 13, 14 வசனம் சொல்லுது. மறுபடியும் நான் அவரை நோக்கி, பொற்குழாய்கள் வழியாய் தொங்கி பொன்னிறமாய் எண்ணெய் தங்களில் இறங்க பண்ணுவர்களாகிய ஒலிவ மரங்களின் 2 கிளைகள் என்னவென்று கேட்டேன். இவைகள் என்ன என்று உனக்கு தெரியாதா? இவைகள் ரெண்டும் சர்வலோகத்துக்கு ஆண்டவராக இருக்கிற சமூகத்தில் இருக்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ குத்துவிளக்கு என்பது அதோடைய அமைப்பு என்னன்னா, தண்டு ஊழியக்காரன் விளக்கை கொளுத்தி தண்டின் மேல் வைப்பார்கள். விளக்கு என்பது இயேசு கிறிஸ்து. இப்ப இதனுடைய அடையாளம் தான் அங்க இருக்கு. இப்போ விளக்கு அணையக்கூடாதுன்னா என்னன்னா, சபையில கர்த்தருடைய மகிமை பிரகாசம் குறையக்கூடாதுன்னு அர்த்தம். காட்ஸ் பிரசன்ஸ் அங்க இருந்துகிட்டே இருக்கணும்னு அர்த்தம். அதத்தான் ஆண்டவர் சொல்றாரு, விளக்கு அணையாதபடி சபைக்குள்ள இயேசு கிறிஸ்து உலாவுறது நிக்க கூடாதுன்னு அர்த்தம். விளக்கு அணையுதுன்னா என்ன அர்த்தம்? இயேசு உலாவுறது நிக்குதுன்னு அர்த்தம். கர்த்தருடைய பிரசன்னம் அங்க குறையுதுன்னு அர்த்தம். கர்த்தருடைய மகிமை இல்லாமல் போகுது. இன்னைக்கு பல இடங்கள்ல அதான் நடக்குது. பல இடங்களிலே கர்த்தருடைய மகிமை இல்லை, கர்த்தருடைய வசனம் இல்லை. இப்ப என்ன சொல்லுது? விளக்கு அணைந்து போகுது, கர்த்தரே இல்லை. முதல் வசனத்துல கர்த்தருடைய வசனம் இல்லை. அடுத்து இருள் அடைந்தது, விஷன் போயிருச்சு, தரிசனம் போச்சு. முதல்ல வசனம் போகும், அப்புறம் தரிசனம் போகும், கடைசியா கர்த்தரே போவார். விளக்கு அணைந்து போகும் முன்னே. இன்னைக்கு பல ஊழியங்கள்ல கர்த்தரே இல்லை, கர்த்தரே கிடையாது, ஆண்டவரே இல்லாம மினிஸ்ட்ரி நடக்குது. இது உங்களுக்கே தெரியும், நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி ஊழியத்துல கர்த்தர் இருப்பாரா? நான் குறிப்பிட்டு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நான் பார்த்ததை சொல்றேன். ஒரு ஊழியத்துல, அது எந்த ஊழியம் தான் உங்களுக்கு வேண்டாம், நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த ஊழியத்துல அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, விசுவாசிகளை பார்த்து, நீங்கள் எல்லாம் தேவனுடைய ஆடுகள், ஓடி போய் வெளியே இருக்கிற புல்லை மேயுங்களுங்கிறார். ஜனங்க ஓடி போய் என்ன செய்யறாங்க? அந்த வாசல்ல இருக்கிற புல்லை மேயிறாங்க, லிட்டரலா புல்லு சாப்பிடுறாங்க. இதுல கர்த்தர் இருப்பாரா? இதுக்கு கர்த்தர் இருக்கிறாரா இல்லையான்னு ஆராய்ச்சியே வேண்டாம் நமக்கு. லிட்டரலா தெரியும். அங்கே இயேசுநாதர் சாப்பாடு இல்லைன்னு சொன்ன போது மீனையும் அப்பத்தையும் வர்த்திக்க பண்ணி தான் கொடுத்தாரு ஒழிய எல்லாம் போய் புல்லு மேயுங்கன்னு சொல்ல பாருங்க. இந்த ஊழியக்காரர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? போய் எல்லாம் புல்லு மேயுங்க. ஜனங்க பாத்தீங்கன்னா ஆடு மாதிரி 4 காலம் நடந்து போய் புல்லு மேயிறான். இதுல எப்படி கர்த்தர் இருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் கர்த்தர் தேவையே இல்லை. ஒருத்தர் தரிசனம் சொல்றாரு, பரலோகத்துல நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன்னு. அது பைபிள்ல இல்லாதது, அப்படி ஒரு தரிசனமே இல்லைன்னா தைரியமா சொல்லலாம் இதுல கர்த்தர் இல்லை. ஏன்? அந்த தரிசனத்துக்கும் பைபிளுக்கும் சம்மந்தமே இல்லையா? அப்புறம் ஏன் சொல்லணும்? ஒருத்தர் சொல்றாரு, உன்னுடைய அக்கவுண்ட்ல பணம் வருது. அதுக்கு ஒருத்தர் சாட்சி சொல்றான், இந்த அக்கவுண்ட க்ளோஸ் பண்ணி 6 மாசம் ஆச்சு, ஆனா க்ளோஸ் பண்ண அக்கவுண்ட்ல எனக்கு பணம் வந்திருக்குதுங்கிறா. க்ளோஸ் பண்ண அக்கவுண்ட்ல இருந்து பணத்தை நீ எப்படி எடுப்ப?
இப்ப இதுல எப்படி கர்த்தர் இருப்பாரு? கர்த்தர் கொடுத்தாருனாலும் க்ளோஸ் பண்ண அக்கவுண்ட்ல இருந்து எப்படி கொடுப்பாரு? சரி, அடுத்த கேள்வி, கர்த்தர் ஏன் அக்கவுண்ட்ல பணம் கொடுக்குறாரு? அப்ப இதுல கர்த்தர் இல்லை நம்ம டைரக்டா சொல்லாம இல்ல, இதுல நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. கர்த்தர் இருக்கிறாரா இல்லையா நம்ம யோசிக்கிறோம், அவசியமே கிடையாது. இதில் கர்த்தர் இல்லை. அதான் சொல்றேன், இன்னைக்கு பல ஊழியங்கள் விளக்கு அணைந்து போன ஊழியங்கள். ஆனா ஆசாரியன் அங்கதான் இருக்கான், அசோசியேட் பாஸ்டர் அங்கதான் உட்கார்ந்து இருக்காரு, ரெண்டு பேரும் படுத்தா இருக்காங்க. போத் ஆஃப் தெம். பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ஆசாரிப்பு கூடாரம், சமஸ்த இஸ்ரவேலருக்கும் ஹெட் குவார்டர்ஸ். சபை எப்படி இருக்கு? பெருசு. ஊழியம் எப்படி இருக்கு? பெரிய ஊழியம், எல்லா நாட்டிலையும் கிளை. ஊழியம் எப்படி இருக்கு? அவர் பெரிய ஊழியருங்க, அவர்கிட்ட 10 கார் இருக்கு. கர்த்தர் இருக்கிறாரா? அதான் கேள்வி. வசனம் இருக்கா? அதுதான் கொஸ்டின். தரிசனம் இருக்கா? இன்னைக்கு இது எதுவுமே இல்ல. அப்புறம் என்ன ஊழியம்? இத நான் சொல்றது நம்மள ஆராய்ந்து பாக்குறதுக்கு. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உட்கார்ந்து சுய பரிசோதனை பண்ணணும், செல்ஃப் ஜஸ்டிஃபை பண்ணி பார்க்கணும், எப்படி பண்றோம், நம்ம கிட்ட ஆண்டவர் இருக்கிறாரா, மகிமை இருக்குதா, பிரசன்ஸ் இருக்குதா? அன்னைக்கு உள்ள ஊழியர் எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க, எவாஞ்சலிஸ்ட் வருவாங்க சொல்லி கொடுக்கறது. அவங்க சொல்லுவாங்க, ஊழியத்துல போய் ஏறி நின்று மேடையில ஏறதுக்கு முன்னாடி கர்த்தருடைய பிரசன்னம் கொஞ்சம் குறைஞ்சிச்சும்பாங்க. அந்த கொஞ்சம் குறைஞ்சா கூட அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. எதனால கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னு போய் ஒரு மணி நேரம் அழுவாங்களாம், ஆண்டவரே பிரசன்ஸ் ஏன் குறைஞ்சிச்சு? நீ ஒரு ஆளை முறைச்சிட்ட, ஒரு ஆளை திட்டிட்ட, அதனால தேவன் தூரமா நிக்கிறாரு. ஐயோ மன்னிப்பு ஆண்டவரே, என்ன மன்னிச்சிருங்க, நான் இனிமேட்டு கோவப்பட மாட்டேன். அந்த கர்த்தரோட கூட அந்த உறவை சரி பண்ணிக்கிட்டு மேலே ஏறி வந்து நிக்கிறது. இன்னைக்கு என்ன கொடுமைனா, கர்த்தர் கூட இருக்கிறாரா இல்லையானே தெரியாது. அதுல கர்த்தருடைய பிரசன்ஸ் இருக்கா இல்லையானே தெரியாது. தேவன் அங்கே மூவ் பண்றாரா இல்லையானே தெரியாது. இதுல ஒரு டிராபேக்கும் இருக்கு. நான் சொல்லிட்டு ஜெர்மனி முடிக்க விரும்புகிறேன். இதுல ஒரு டிராபேக்கும் இருக்கு. இதுல கிரியைன்னு ஒண்ணு நடக்கும் பாருங்களேன், அங்கதான் நம்ம ஏமாந்து போவோம் பாருங்க. என்ன கிரியை நடக்கும்? அங்கே ப்ராஃபசி வரும். ப்ராஃபசி வந்த உடனே ரெண்டு பேரும் வந்து சொல்லுவாங்க, நீங்க சொன்ன ப்ராஃபசி துல்லியமாக இருந்தது. உடனே இவங்க என்ன டிசைட் பண்ணுவாங்க தெரியுமா? கர்த்தர் என் கூட இல்லாட்டி இது நடக்குமா? அடுத்த கொஸ்டின். அடுத்து ஒருத்தர் சொல்வாரு, ஹில், நான் ஸ்ட்ரெச்சர்ல கொண்டாந்தாங்க, நான் சுகமாயி நடந்து போறேன். பாக்குற அத்தனை பேரும் கர்த்தர் கூட இல்லாட்டி இது நடக்குமா? நான் சொல்றேன் நடக்கும். கர்த்தர் கூட இல்லாட்டி ப்ராஃபசியும் வரும், கர்த்தர் கூட இல்லாட்டி ஹீலிங்கும் நடக்கும், கர்த்தர் கூட இல்லாட்டி டெலிவரன்ஸும் நடக்கும். நான் ரெண்டு சம்பவத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். முதலாவது, கர்த்தர் சொன்னார் மோசேயை பார்த்து, கன்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னார். மோசே கன்மலையை அடித்தார். அடிச்ச உடனே தண்ணி வந்துதா இல்லையா? இதுதான் கொஸ்டின். ஆண்டவர் சொன்னது பேசு. சொன்ன உடனே மோசே அடிச்சார். அடிச்ச உடனே தண்ணி வந்ததா? வந்தது. மினிஸ்ட்ரி அங்க இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ். ஜனங்கள்லாம் தண்ணி குடிச்சாங்களா? குடிச்சாங்க. ஆடு மாடெல்லாம் குடிச்சிச்சா? எல்லாரும் குடிச்சாங்க. மினிஸ்ட்ரி சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சா? முடிஞ்சிருச்சு. அப்போ ஊழியக்காரர் மட்டும் ஃபெயிலியர். அங்க முடிச்ச உடனே கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் என் பகைவருக்கு முன்பாக என்னை நீங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினீர்கள். இல்லைங்க, மினிஸ்ட்ரி கரெக்டா நடந்ததுங்க, பக்கா. அதாங்க மோசே சுத்தி இருக்கவன் சொல்லியிருப்பான். மோசே கிட்டே வந்து சொன்னான், மோசே ரைட் டயத்துக்கு அடிச்சிங்க மோசே, இல்லைன்னா நாங்களாம் செத்து போயிருப்போம், உங்க மினிஸ்ட்ரி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆனா கர்த்தர் சொல்றாரு, கானானுக்குள்ள கால் வைக்கப்படாது நீங்க ரெண்டு பேரும். Ministry failure. இப்ப புரியுதுங்களா? கிரியைகளை வைத்து மினிஸ்ட்ரியை டிசைட் பண்ணக்கூடாது. கிரியைகள் ஜனங்களுக்காக. பார்த்தாலும் தண்ணி வரும், பேசினாலும் தண்ணி வரும், அடிச்சாலும் தண்ணி வரும். ஏன்னா ஜனங்களுக்கு தண்ணி தேவை. ஆனா உங்களுக்கு சொன்னது என்ன? பேசணுமா, பார்க்கணுமா, அடிக்கணுமா? அதான் கேள்வி. அந்த தண்ணி அவங்களுக்கு வரும். நீ அடிச்சாலும் வரும், நீ அடிக்கா விட்டாலும் வரும். நீ தீர்க்க தரிசனம் சொன்னாலும் அங்க அவங்களுக்கு நடக்கும் கிரியை. ஒருவேளை நீ தீர்க்க தரிசனம் சொல்லாமல் போயிட்டாலும் அவங்களுக்கு யார் மூலியமாவது கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்லிடுவார். ஆனா what about yours? End of the day நீங்க என்ன, நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் 10 10 பேர் வந்து சாட்சி சொல்ல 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 கர்த்தர் நம்ம கிட்ட இருக்கிறாரா இல்லையானே உங்களுக்கு தெரிஞ்சிடாது. பிசியஸ்ட் மினிஸ்ட்ரி. அதுல வேற சொல்லுவாங்க, ஜெபம் பண்ண கூட நேரம் இல்ல, பைபிள் வாசிக்க கூட நேரம் இல்ல. ஓகே ஃபைன், எல்லாம் முடிஞ்சாச்சு. கர்த்தருக்கு முன்பாக போகும்போது யார் நீங்கன்னு கேட்பாரு. உங்களை அறியேன். ஆண்டவர் என்ன இப்படி சொல்றீங்க? ஈச் அண்ட் எவ்ரி மீட்டிங்ல ப்ராபசி சொல்லி இருக்கிறேன், பிசாசுகளை துரத்தி இருக்கிறேன், அதுவும் ஜனங்க எல்லாருக்கும் முன்பாக செஞ்சிருக்கிறேன். கர்த்தர் சொல்றார், உன்னை எனக்கு தெரியாது. ஏன்? என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யும். அதான் விஷயமே. கர்த்தர் கூட இருக்கணுங்க. கர்த்தர் கூட இல்லாம நீ எவ்வளவு பெரிய மினிஸ்ட்ரி பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் கூட இல்லாம நீ உலகத்திலே மிகச்சிறந்த எவாஞ்சலிஸ்டோ ப்ராஃபட்டோ மிகப்பெரிய சபையோ என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, காட் இல்லையா முடிஞ்சு. கர்த்தர் இருக்கிற நீ சின்ன சபையா இருந்தாலும் நீ மனவாட்டி சபை. கர்த்தர் இருந்து நீ சின்ன எவாஞ்சலிஸ்ட், உன் கூட்டத்துக்கு 10 பேர் தான் வரான், நீ தான் எவாஞ்சலிஸ்ட்.
கர்த்தர் கூட இருக்கிறாங்க. நீ உட்கார்ந்து அங்க இருக்கிற ரெண்டு பேருக்கு ப்ராபசி சொல்ற, அந்த ரெண்டு பேரும் கேட்டு போய் சந்தோஷப்படுவான், அவ்வளவுதான், விட்டுருங்க. ஆனா கர்த்தர் உன் கூட இருக்கிறார், நீ பரலோகத்துக்கு போயிருவ. ஆனா லட்சம் பேரை வச்சு ப்ராபசி சொல்லி நீ பரலோகத்துக்கு போவாட்டி என்ன கொடுமை பாருங்க. இப்ப நாம ப்ராபசி சொல்லணுமா, பரலோகத்துக்கு போகணுமா? இப்ப நாம பெரிய ப்ராஃபட்னு இங்க பேர் வாங்கணுமா, பெரிய தீர்க்க, பெரிய எவாஞ்சலிஸ்ட், பெரிய பாஸ்டர்னு இங்க பேர் வாங்கணுமா, உண்மையும் உத்தமமும் உள்ளவனே அவர்கிட்ட பேர் வாங்கணுமா? எந்த சாட்சி வேணும்? நீ இங்க தேவனோட இருந்தா கர்த்தருக்கு சித்தமானால் இங்கேயும் சாட்சி கிடைக்கும், அங்கேயும் சாட்சி கிடைக்கும். ஆனா கர்த்தர் இல்ல, விளக்கு அணைஞ்சு போச்சு, இங்க வேணா சாட்சி கிடைக்கும். நான் சொல்லுவேன் இங்க கண்டிப்பா கிடைக்கும், ஆனா அங்க கிடைக்காது. இதான் ஏலியோடைய பிரச்சனை. ஏலி விளக்கு அணைந்து போறதை பத்தி கவலையே படல பாருங்க. என்னப்பா சாமுவேல் அணையுதுன்னு கேட்கல, அணையறதுக்கு முன்னாடி நீ படுத்துக்கோப்பா. வசனம் அப்படிதான் சொல்லுது, விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்துக்கொண்டான். ஏன்னா யார் படுத்திருக்கிறது? சீஃப் பாஸ்டரே படுத்திருக்காரு, அந்த மினிஸ்ட்ரியோடைய சேர்மனே படுத்திருக்காரு. அப்புறம் இவர் படுக்கிறதுக்கு என்ன? ரெண்டு பேருக்குமே கவலை இல்லை, விளக்கு அணையுதேன்னு படுத்தாச்சு. அவனுக்கு தெரியாது பாவம் சாமுவேல், அவன் சொல்லி கொடுத்தா இவன் ஃபாலோ பண்ணுவான். விளக்கு அணையிறது ஒரு பிரச்சனையே இல்ல. இன்னைக்கு பிரசன்ஸ் இருக்குதா இல்லையா பிரச்சனையே இல்ல. தேவ நடத்துதல் இருக்கா இல்லையா பிரச்சனையே கிடையாது. கர்த்தருடைய மகிமை மூடி இருக்கா இல்லையா அதெல்லாம் கவலையே கிடையாது. மினிஸ்ட்ரி நடக்கணும், 30 நாளும் பிரசங்கம் பண்ணணும், மாதாந்திரம் நம்ம தேவைகள் சந்திக்கப்படணும். அது எதுக்கு? கர்த்தர் கூட இருக்கணும், கர்த்தர் நடத்தணும். கர்த்தர் கூட இருந்த அந்த தெய்வீக பிரசன்னமும் அந்த மகிமையும் ஜனங்க சொல்லணும், மோசே முக்காடு போட்டுக்கோ, உன் முகத்தை எங்களால பார்க்க முடியல, ஏன்? கர்த்தர் உன் கூட இருக்கிறார்.